வெற்றி நமதே. வெற்றியாளர்களுக்கு வணக்கம். கல்லூரி பேராசிரியர் தேர்வு, நெட்டு இது போன்ற தேர்வுகளுக்கு பயன்படக்கூடிய வகையில் பன்னிரு பாட்டியல் அதை குறித்து தான் நம்ம பார்க்க போகிறோம். இது என்னன்னா வெள்ளைவாரணனார் அவருடைய வினாவிடை அமைப்பில் இருக்கக்கூடிய பன்னிரு பாட்டியல் நூல். முதல் வினாவாக என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பன்னிரு பாட்டியல் நூல்களை பற்றிய குறிப்பு. இது நம்ம பொதுவாக தெரிஞ்சுக்க வேண்டிய செய்திகள் தான். பாட்டியல் என்பது பிரபந்தங்களின் அமைப்பு பற்றிய இலக்கணத்தை கூறும் நூல். முக்கியமான முதல் பாயிண்ட்டு, பாட்டியல் அப்படிங்கிறது பிரபந்தங்களின் அமைப்பு பற்றிய இலக்கணத்தை கூறக்கூடிய நூல். பாட்டு அப்படின்னா செய்யுளை உணர்த்தாமல் செய்யுட்களால் ஆகிய நூல்களை உணர்த்தும். பாட்டு அப்படிங்கிறது இங்கே செய்யுளை உணர்த்தாம செய்யுள்களால் ஆன நூல்களை உணர்த்தும். இயல் அப்படின்னா இலக்கணம். பிரபந்தம், சிற்றி சிற்றிலக்கியம், இனம் என்பன ஒரு பொருட்சொற்கள். பிரபந்தம், சிற்றிலக்கியம், இனம் இதெல்லாம் வந்து ஒரு பொருட்சொற்கள். பிரபந்தங்கள் தொண்ணூற்றி ஆறு அப்படின்னு சொல்லக்கூடிய வழக்கம் இருக்குது. இது கிபி பதினேழாம் நூற்றாண்டில் இயற்றப்பட்ட சிவந்தெழுந்த பல்லவர் ராயன் உலாவில்தான் முதன் முதலாக குறிப்பிடப்படுகிறது. அதாவது பிரபந்தங்கள் தொண்ணூற்றி ஆறு அப்படிங்கிறது சிவந்தெழுந்த பல்லவராயன் உலாவில் முதன் முதலாக குறிப்பிடப்படுகிறது. பிரபந்த இலக்கணம் கூறும் எந்த பாட்டியலிலும் பாட் பிரபந்தம் தொண்ணூற்றி ஆறு அப்படிங்கிற வரையறை என்ன செய்யப்படவில்லை, கூறப்படவே இல்லை. மற்றும் தொண்ணூற்றி ஆறுக்கு குறைவான பிரபந்த இலக்கணம் தான் சொல்லப்பட்டிருக்கு. எல்லா பாட்டியல்கள்லையும் பார்த்தோம் அப்படின்னா கூறப்பட்டனவும் கூறப்படாமல் விடப்பட்டவும் இன்று வழக்கத்தில் இருக்கிறது, வழங்கிட்டு இருக்கிறது பிரபந்தங்களை என்னன்னா எண்ணிக்கையில் பார்த்தோன்னா நூற்றுக்கு மேலே இருக்குது. அதாவது நம்ம தொண்ணூற்றி ஆறுங்கோ, ஆனால் இன்னைக்கு வழக்கத்தில் இருக்கிற சிற்றிலக்கியங்கள்னு பார்த்தோன்னா தொண்ணூற்றி ஆறை தாண்டி நூற்றுக்கு மேலே இருக்கிறது. தமிழில் பாட்டியல் நூல்கள் நிறைய இருக்குது. அதில் முக்கியமானதுன்னா அகத்தியர் பாட்டியல், பரணர் பாட்டியல் முதலியன தற்போது கிடைக்கல. பன்னிரு பாட்டியல், வெண்பா பாட்டியல், நவநீத பாட்டியல், வரையறுத்த பாட்டியல், சிதம்பர பாட்டியல், இலக்கண விளக்க பாட்டியல் இதெல்லாம் மட்டும் நமக்கு கிடைச்சிருக்கு. இப்போ பன்னிரு பாட்டியல் அப்படிங்கிறது யாரால எழுதப்பட்டது அப்படிங்கிறது தெரியல. சிலர் என்ன சொல்றாங்க அப்படின்னா பன்னிரு புலவர்களால் எழுதப்பட்டது. இந்த நூல் வந்து எழுத்தியல், சொல்லியல், இனவியல் அப்படின்னு மூன்று இயல்களை உடையது. இருநூற்றி முப்பத்தோரு நூற்பாக்களால் ஆக்கப்பட்டது. அதே மாதிரி எழுபத்தி நான்கு பிரபந்தங்களின் இலக்கணத்தை கூறுகிறது. இதனுடைய காலம் வந்து பன்னிரெண்டாம் நூற்றாண்டு. எதுக்கு? ப பன்னிரு பாட்டியல். பன்னிரு பாட்டியல் மூன்று இயல், இருநூற்றி முப்பத்தோரு நூற்பா, எழுபத்தோரு பிரபந்தங்களின் இலக்கணம், காலம் பன்னிரெண்டாம் நூற்றாண்டு. அடுத்து வெண்பா பாட்டியல். இதற்கு வந்து வச்சநந்தி மாலை அப்படிங்கிற வேறொரு பெயரும் இருக்கு. இது குணவீர பண்டிதர் என்பவரால் எழுதப்பட்டது. முதன் மொழியியல், செய்யுளியல், பொதுவியல் அப்படின்னு சொல்லி இதுலேயும் மூன்று இயல்கள் இருக்கிறது. அதாவது ஒவ்வொன்றிலையும் வேற வேற மாதிரி இயல்கள் இருக்கு.
பன்னிரு பாட்டியல்ல எழுத்தியல், சொல்லியல், இனவியல்னு மூன்று இயல் இருக்கு. அதே வெண்பா பாட்டியல்ல மொழியியல், செய்யுளியல், பொதுவியல்னு மூன்று இயல்கள் இருக்கு. வெண்பா பாட்டியல்ல நூற்பாக்கள் வெண்பாக்கள் எத்தனைனா நூற்றி ஒன்று. இது அறுபத்தி மூன்று பிரபந்தங்களின் இலக்கணத்தை சொல்லுது. இதனுடைய காலம் என்னன்னா பதிமூன்றாம் நூற்றாண்டு. அடுத்து நவநீத பாட்டியல். இது எழுதுனது யாரு அப்படின்னு பார்த்தோம்னா நவநீத நடர் என்பவரால் எழுதப்பட்டது. பொருத்தவியல், செய்யுள் மொழியியல், பொது மொழியியல் அப்படின்னு இதுலேயும் மூன்று இயல்கள் தான். நூத்தி எட்டு கட்டளை கலித்துறையால் ஆனது. நவநீத பாட்டியல் கட்டளை கலித்துறையால் ஆனது. அறுபத்தி மூன்று பிரபந்தங்களுடைய இலக்கணத்தை கூறுகிறது. இதனுடைய காலம் பதினான்காம் நூற்றாண்டு. இந்த நூலுக்கு மட்டும் இரண்டு பழைய உரைகள் கிடைத்திருக்கின்றன. வரையறுத்த பாட்டியல். இது சம்பந்த முனிவர் மாணவரால் செய்யப்பட்டது. அவர் பெயர் வந்து தெரியல. இதுல பத்து கட்டளை கலித்துறைகள் தான் இருக்கு. மங்கள சொற்பொருத்தம் மட்டுமே கூறப்பட்டிருக்கிறது. மங்கள சொல் பொருத்தம் மட்டுமே இதுல கூறப்பட்டிருக்கிறது. பிரபந்தங்களின் இலக்கணம் கூறப்படவில்லை. அப்போ பிரபந்தங்களின் இலக்கணத்தை கூறப்ப கூறாத பாட்டியல் நூல் பார்த்தோன்னா வரையறுத்த பாட்டியல். இதுல மொத்தமே பத்து கட்டளை கலித்துறைகள் தான் இருக்கு. எனவே இந்நூல் முற்றும் நமக்கு கிடைக்கவில்லை அப்படிங்கிறது தெரியுது. காலம் பதினான்காம் நூற்றாண்டு. அடுத்து சிதம்பர பாட்டியல். இது சிதம்பர புராணம் எழுதின பரஞ்சோதி முனிவரால் செய்யப்பட்டது. பொருத்தவியல், மரபியல் அப்படின்னு இரண்டு இயல்கள் மட்டும்தான் இருக்கு. முப்பத்தோரு ஆசிரிய விருத்தங்கள். சிதம்பர பாட்டியல் ஆசிரிய விருத்தத்தால் ஆனது. அறுபத்தி ஒன்பது பிரபந்தங்களின் இலக்கணத்தை கூறுகிறது. இதனுடைய காலம் பதினாறாம் நூற்றாண்டு. அடுத்து இலக்கண விளக்க பாட்டியல். இது வைத்தியநாத தேசிகரால் எழுதப்பட்டது. இலக்கண விளக்கம் எனும் நூலின் இறுதி இயலாக அமைந்திருக்கக்கூடியது. நூற்றி எண்பத்தோரு நூ நூற்பாக்களால் ஆக்கப்பட்டது. எழுபத்தி ஏழு பிரபந்தங்களின் இலக்கணத்தை குறித்து கூறுகிறது. காலம் பதினேழாம் நூற்றாண்டு. அதே மாதிரி இதற்கு உரை நூலாசிரியர் அதாவது வைத்தியநாத தேசிகரை எழுதியிருக்கிறார். பன்னியர் பாட்டியல் நூல்களினுடைய ஆசிரியர், அதனுடைய நூல் பெயர், காரணம், காலம் இதை குறித்து பார்க்கலாம். பன்னிரு பாட்டியலினுடைய ஆசிரியர் அப்படிங்கிறது யாருன்னு தெரியல. ஆனா அகத்தியருடைய மாணாக்கர் பன்னிருவர் வந்து கூடி இந்த பன்னிரு படலத்தை செய்தது போல இந்திரகாளியார், பரணர் முதலிய பன்னிரு புலவர்கள் கூடி இந்நூலை என்ன செஞ்சிருக்காங்க, செய்திருக்காங்க அப்படின்னு சிலர் சொல்றாங்க. ஆனாலும் இந்த கருத்து பொருந்தாது. ஏனென்ன இந்த நூல்ல மேற்கோளாக காட்டிய நூற்பாக்களை எழுதியவர்கள் இந்திரகாளியர் முதலாக பதிமூவர் உள்ளனர். மேலும் இந்த நூல்ல நூற்பாக்கள் வேறாகவும் மேற்கோள்கள் வேறாகவும் என்ன செய்து இருக்கு. பத்தாம் நூற்றாண்டில் எழுந்த மெய்கீர்த்திக்கு இலக்கணம் கூறப்பட்டுள்ளது. மெய்கீர்த்திக்கு இலக்கணம் கூறியிருக்கிற நூல் எதுனா பன்னிரு பாட்டியல். இப்ப சங்ககால புலவர்களாகிய இந்திரகாளியர், பரணர் முதலியோர் இந்நூலின் ஆசிரியர்களாக இருக்க என்ன செய்யாது, இயலாது. அதே மாதிரி இந்த நூல் ஏற்கனவே பார்த்தோம், எழுத்தியல், சொல் சொல்லியல், இனவியல்னு மூன்று இயல்கள் உடையது. இருநூற்றி முப்பத்தோரு நூற்பாக்களால் ஆக்கப்பட்டதுன்னு. இந்த எழுத்தியல்ல எதை பத்தி சொல்லியிருக்காங்க அப்படின்னு பார்த்தோன்னா எழுத்தின் பிறப்பு, வருண பொருத்தம், கதி பொருத்தம், உண்டி பொருத்தம், பால் பொருத்தம், தான பொருத்தம், கண்ணல் பொருத்தம், புல் பொருத்தம், தாள் பொருத்தம் என ஒன்பது செய்திகள் கூறப்பட்டுள்ளது. சொல்லியல்ல சீர் கண பொருத்தம், மங்கள பொருத்தம், பெயர் பொருத்தம் அப்படின்னு மூன்று செய்திகள் கூறப்படுகிறது. இனவியல் அறுபத்தோரு இனங்களுக்கு இலக்கணம் சொல்லப்பட்டுள்ளது. இனி விருத்த வகையில ஒன்பது இனமும், அந்தாதி தொகையில் இரண்டு இனமும், மருட்பாவில் மூன்று இனமும், பனை முளை நயனம் என்பதில் இரண்டு இனமும், கணக்கு என்பதில் இரண்டு இனமும் அடக்கி கூறப்பட்டிருப்பதால் அவற்றை விரித்து கூட்டினா மொத்தம் எழுபத்தி நான்கு இனங்கள் என்ன செய்யப்பட்டுள்ளது, குறிப்பிடப்பட்டுள்ளது. பெயர்க்காரன் இந்நூலில் எழுத்தியல்ல ஒன்பது செய்திகள், சொல்லியல்ல மூன்று செய்திகள், ஆக பனிரெண்டு செய்திகள் கூறப்பட்டிருப்பதால் இதற்கு பன்னிரு பாட்டியல் அப்படின்னு பெயர் வச்சிருக்காங்க. பன்னிரெண்டு புலவர்கள் இயற்றப்பட்டதால் அப்பெயர் வந்தது அப்படின்னு சிலர் சொல்றாங்க. இந்த நூல் வந்து சாதகம் என்ற இனத்தின் இலக்கணம் கூறும்போது சகாப்தம் குறிக்க வேண்டும் என்று கூறப்பட்டிருக்கிறது. சகாப்தம் என்பது கிபி எழுபத்தி எட்டில் தொடங்கியது. அதாவது சகாப்தம் சொல்லுவோம் இல்லையா, கனிஷ்கர் காலம் அது. இந்நூல் கிபி எழுபத்தி எட்டுக்கு பின்னால வந்தது. மற்றும் இந்நூலில் தாண்டகம் என்ற இனம் பேசப்படுகிறது. தாண்டகம் அப்படிங்கிற இனம் கிபி ஏழாம் நூற்றாண்டுல திருநாவுக்கரசரால் தான் முதன் முதலில் இயற்றப்பட்டது. இந்த நூல் ஏழாம் நூற்றாண்டிற்கு பிற்பட்டது அப்படிங்கிறது தெரிகிறது. அதோடு மட்டும் இல்லாமல் இந்நூலில் மெய்கீர்த்திக்கு இலக்கணம் சொல்லப்பட்டிருக்கிறதுனால மெய்கீர்த்தியின் காலம் பத்தாம் நூற்றாண்டு. இது முதலாம் ராஜராஜ சோழனால் தான் முதன் முதல்ல தோற்றுவிக்கப்பட்டது. ஆக கிபி பத்தாம் நூற்றாண்டிற்கு பிற்பட்டது அப்படிங்கிறதும் தெரியுது. ஏற்க அப்படி பார்த்தோம் அப்படின்னா இந்த நூலினுடைய காலம் பன்னிரெண்டாம் நூற்றாண்டு அப்படின்னு யூகிக்க முடியுது. பாவகை பற்றியும் அவை பற்றி பாட்டியல் நூல் கூறுறது பற்றியும் பார்க்கலாம். வெண்பா, அகவல், கலிப்பா, வஞ்சிப்பா, மருட்பா, தாளிசை, துறை, விருத்தம் இதால் ஆக்கப்பெற்று பல இனங்களாக விரிந்த பிரபந்த நூல்கள் தான் இனங்கள் அப்படின்னு சொல்லப்படுது. இந்த இனம் ஒன்றே ஆகியது, ஒன்று பலவாகியது, பல ஒன்றாகியது அப்படின்னு மூன்று வகைப்படுது. இனம் பாருங்க, ஒன்றே ஆகியது, ஒன்று பலவாகியது, பல ஒன்றாகியது அப்படின்னு மூன்று வகைப்படுது இனங்கள். வந்து ஒரே ஒரு பாட்டால் செய்யப்பட்ட நூல் வந்து ஒன்றே ஆகிய இனம், ஒரே ஒரு பாட்டால் செய்யப்பட்டது. இது வந்து உலா, ஆற்றுப்படை, மடல், மெய்கீர்த்தி, பாதாதி இதெல்லாம் சொல்லலாம். ஒரே புலவரால் ஒரே வகையான பல பாடல்களால் செய்யப்பட்ட நூல் ஒன்று பலவாகிய இனம். எடுத்துக்காட்டு அந்தாதி, கோவை காப்பியம், மணிமேகலை காப்பியம், ஆசிரியம் எனும் ஒரே வகையான் பல பாக்களால் கொண்டது. மற்றும் பிள்ளைக்கவி, பா பரணி, ஒருபா ஒரு பக்து இதெல்லாம் இதற்கு எடுத்துக்காட்டானது. அடுத்து பல ஒன்றாகிய இனம் இரண்டு வகைப்படும். அதுல ஒன்று வந்து பல புலவரால் பாடப்பெற்ற ஒரே வகையான பாடல்களால் தொகுக்கப்பட்டது. எடுத்துக்காட்டு கலித்தொகை, குறுந்தொகை, நெடுந்தொகை, நற்றிணை, பரிபாடல் இதெல்லாம்.
இதில் இன்னொன்று பார்த்தோம்னா ஒரே புலவரால் பல வகையான பாடல்களால் செய்யப்பட்டது அப்படின்னா கலம்பகம், இரட்டை மணி மாலை, இருபா இருபக்து, மும்மணி கோகை, நான்மணி மாலை, இதெல்லாம் அதில் என்ன செய்யப்படும், வகைப்படுத்தப்படுகிறது. இப்போ பன்னிரு பாட்டியல் பா இனம் பற்றி சொல்றது பாருங்க. சாதகம், பிள்ளைப்பாட்டு, குடைமங்கலம், ஒருபோக்கு, கலம்பகம், உலா, சின்னப்பூ, பரணி, மடல், மரம், பல்சந்த மாலை, இணைமணி மாலை, இரட்டை மணி மாலை, மும்மணி மாலை, நான்மணி மாலை, கலம்பக மாலை, மும்மணி கோவை, கலியந்தாதி, ஒளியந்தாதி, யானை தொழில், வருக்க மாலை, நாம மாலை, இன்னிசை தொகை, சிலை விருத்தம், பரிவிருத்தம், கரிவிருத்தம், வாழ் விருத்தம், குடை விருத்தம், வேல் விருத்தம், செங்கோல் விருத்தம், நாட்டு விருத்தம், ஊர் விருத்தம், ஐம்படை விருத்தம், நாளிகை கவி, நவமணி மாலை, கைக்கிளை, அரிபிறப்பு, அட்டமங்கலம், இல்லற வெள்ளை, மங்கள வெள்ளை, தாரக மாலை, செந்தமிழ் மாலை, தாண்டகம், பதிகம், மெய்கீர்த்தி, செருக்களவழி, மரக்கலவழி, செருக்கள வஞ்சி, ஆற்றுப்படை, கண்படை நிலை, துயிலடை நிலை, விளக்கு நிலை, கடாநிலை, யாண்டு நிலை, பறை நிலை, அந்தாதி தொகை, வெண்பா அந்தாதி, கலித்துறை அந்தாதி அப்படின்னு இந்த அந்தாதி தொகையை ரெண்டாக சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் மருட்பா, புறநிலை வாழ்த்து, வாயுறை வாழ்த்து, செவி அறிவுருவு, அந்த மருட்பா வந்து மூன்றாக வருகிறது. பாதாதி, பனைமுளை பத்து, நனையப்பத்து, நயனப்பத்து, உலத்திப்பாட்டு, குரத்திப்பாட்டு, ஒருபா ஒரு பக்து, இருபா இருபக்து, கோவை, கோவை கணக்கு, கணக்குனா மேற்கணக்கு கீழ்கணக்கு அப்படின்னு வகைப்படுது. அடுத்து தொடர்நிலை செய்யுள், பாட்டு, கடைநிலை, கையறு நிலை அப்படின்னு எழுபத்தி நான்கு இனங்கள் குறிப்பிடப்படுகிறது. அதுக்கப்புறம் பா பொருத்தம் பற்றி ஒவ்வொரு பாவுக்கும் உரிய சாதி, கடவுள், நாள், ஓரை, விரை, பூ, வண்ணம், நிலம் அப்படின்னு எட்டு பற்றி சொல்லுது. ஒவ்வொரு பாவுக்கும் உரிய எட்டு பா பொருத்தங்களை குறித்து கூறுகிறது. வெண்பாவுக்குரிய பா பொரு இந்த பாக்களின் பொருக்கம் பொருத்தம் குறித்து நம்ம அடுத்த ஒரு காணொலியில் பார்க்கலாம். இதனுடைய தொடர்ச்சியை அடுத்ததை பார்க்கலாம். முதன் முதல்ல அந்த சேனலை பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேர்வுக்காக தயாராகி கொண்டு இருக்கக்கூடிய உங்களுடைய நண்பர்களுக்கும் இதை பகிருங்கள். நன்றி.